حي على الفلاح.
மிக மகத்தான மக்களை ஒன்று கூட்டக்கூடிய அந்த நாளில் இந்த காபிர்களுக்கு இழிவுதான், கேடுதான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். மின் மஷ்ஹதி யௌமின் அஸீம், மிக மகத்தான நாள். எதை அல்லாஹ் கூறுகிறான்? எதை அல்லாஹ் கூறுகிறான்? யௌமுல் கியாமா, கணக்கிட முடியாத, எண்ணி பார்க்க முடியாத மக்கள் எல்லோரையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் இறுதியாக படைக்கப் போகின்ற படைப்பு வரை எல்லோரையும் சமதளத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டக்கூடிய அந்த நாளில் இந்த காபிர்களுக்கு மிக கேவலம், இந்த காபிர்களுக்கு கேடு என்று அல்லாஹ் கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ், மிக மகத்தான நாள், மஷ்ஹத் யௌமின் அஸீம். மறுமையை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் மகத்தான நாள் என்று சொல்லுகிறான். மக்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டக்கூடிய அந்த நாள் மிக பயங்கரமான நாள், மிக மகத்தான நாள். காபிர்கள் தங்களுடைய முகத்தால் நடந்து வரக்கூடிய நாள் அது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி அலா ஸலாசத்தி அஸ்னாஃபின். நாளை மறுமையில் மூன்று விதமாக மக்கள் ஒன்று கூட்டப்படுவார்கள். சின்ஃபன் முஷாத்தன், ஒரு கூட்டம் நடந்து வரும். வசின்ஃபன் ருக்பானன், இன்னொரு கூட்டம் வாகனத்திலே பயணித்து வரும். வசின்ஃபன் அலா உஜூஹிஹிம், இன்னொரு கூட்டம் தங்களுடைய முகங்களால் நடந்து வரும். அல்லாஹ்வுடைய தூதரே, வகைஃப யம்ஷூன அலா உஜூஹிஹிம், ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய முகத்தால் நடக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த பூமியில் கால்களால் நடக்க சக்தி கொடுத்தானோ அவன் முகத்தால் நடப்பதற்கும் சக்தி கொடுக்கும் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹ் காபிர்களை நாளை மறுமையில் முகத்தால் நடந்து வரும்படி அல்லாஹ் ஆக்குவான். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நாளுடைய பயங்கரத்தை நாளை மறுமையில் மக்கள் ஒன்று கூட்டப்படும் பொழுது, சின்ஃப் யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன், நாளை மறுமையில் மனிதர்கள் ஒன்று கூட்டப்படுவார்கள், கால்களில் செருப்பில்லாதவர்களாக, உடம்பில் ஆடை இல்லாதவர்களாக, ஹத்னா செய்யப்படாதவர்களாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஆண்களும் பெண்களும் ஒன்று கூட்டப்படும் பொழுது ஆடை இல்லாமல் இருந்தால் ஒருவர் ஒருவரை பார்க்கிட நேரிடுமே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா, அல் அம்ரு அஷத்து மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅத். நாளை மறுமையுடைய பயங்கரம் ஒருவர் ஒருவரை பார்ப்பதை விட மிக பயங்கரமானது. அல்லாஹு அக்பர். தனக்கு முன்னால் ஒரு நிர்வாணமாக ஒரு பெண் இருப்பாள். ஆனால் அந்த ஆணுடைய பார்வை அந்த பெண்ணின் பக்கம் செல்லாது என்றால் அந்த நாளுடைய பயங்கரம் எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அஸீம், மறுமையுடைய பயங்கரம், மறுமையுடைய நடுக்கம் மிக பயங்கரமானது. யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத், தான் பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தையை தாய் மறந்து விடுவாள். ஒரு தாய் பிள்ளையை விட்டு பிரியாத நேரம் எது? 5 நிமிடம் கூட பிள்ளையை விட்டு தூரமாகாத நேரம் எது? பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பருவம். அந்த பருவத்தில் தாய் இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையை மறந்து விடுவாள். வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய குட்டியை ஒட்டகம் அதுவாகவே வெளியாக்கிவிடும். அல்லாஹு அக்பர். வத்தரன்னாஸ சுகாரா, மனிதர்கள் எல்லோரும் போதையில் இருப்பார்கள். வமாஹும் பிசுகாரா, அது குடி போதை அல்ல. வலக்கின்ன அஸாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனை மிக பயங்கரமாக இருக்கும் காரணத்தால். அல்லாஹ் அந்த மறுமையின் வேதனையை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், ஃபவைலுல் லில்லதீன கஃபரு மின் மஷ்ஹதி யௌமின் அஸீம். அந்த காஃபிர்கள் அழிந்து விடுவார்கள் மறுமையில். அல்லாஹ் மனிதர்களை ஒன்று கூட்டக்கூடிய அந்த மறுமை நாளில் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே எமக்கு அவர்களுடைய கொள்கையுடைய கூலியை அல்லாஹ் கூறுகிறான்.